MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு முன்னாள் IAS அதிகாரி திரு பாலச்சந்திரன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
இந்தியா முழுவதும் போர்க்கால சூழல் ஒத்திகையை 7ஆம் தேதி நடத்த மத்திய அரசு எல்லா மாநில அரசுகளுக்கும் உத்தரவிட்டிருக்கிறது. எப்படி பாக்குறீங்க?
அது பாகிஸ்தான் வந்து கொஞ்சம் they have raised their slogan, கொஞ்சம் அதிகமாக வந்து பேசியிருக்காங்க. நாங்கள் வந்து அணுகுண்டு பதிவு இது பண்ணுவோம், பிரயோகப்படுத்துவோம் இப்படிலாம் பேசியிருக்காங்க. பார்டர்ல வந்து நமக்கு வந்து கொஞ்சம் ஃபயரிங் வந்து ஜாஸ்தியாக இருந்திருக்கு. அவங்க வந்து அவங்களுடைய தவறுகளை வந்து அவங்களுடைய ஆட்கள் இங்கே வந்து பண்றதை வந்து இன்னும் ஒத்துக்கல. பாகிஸ்தான் மந்திரி ஒருத்தர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, இத்தனை காலமா வெஸ்ட் வந்து எங்களை வந்து பயங்கரவாத செயல்களுக்கு ஈடுபடுத்திக்கிட்டு இருந்தது, அதனால நாங்கள் இது மாதிரிலாம் பயங்கரவாதத்தில் ஈடுபட்டோம், அது தவறுன்னு இப்போ உணர்றோம். ஆனா இவங்க சொல்ற அந்த யூனிட்டே வந்து அல்கொய்தாவே வந்து இங்க இல்லை, பாகிஸ்தான்ல இல்லை. அப்படி இருக்கும்போது அதனுடைய துணை அமைப்பு எப்படி போய் தாக்குதல் நடத்தியிருக்க முடியும்? அப்ப இன்னும் அவங்க வந்து டினை பண்ணிட்டு தான் இருக்காங்க. டினை பண்ணிட்டு அதே சமயம் எங்கிட்ட அணுகுண்டு இருக்காக்கும், நீங்க தண்ணி நிப்பாட்ட நாங்க அதை பண்ணிடுவோம் இதை பண்ணிடுவோங்கிறாங்க. நட்பு நாடுகள் கூட பேச ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு நமக்கு செய்தி வந்திருக்கு. அப்ப இந்த நேரத்துல வந்து நம்ம எச்சரிக்கையா இருக்கணுங்கிறதுக்காக இந்தியா வந்து ஒன்றிய அரசு இந்த மாதிரி உத்தரவுகள் வந்து எல்லாருக்கும் பிறப்பிச்சிருக்கு. வார் ப்ரிப்பேர்டா இருக்கணும், அதாவது போருக்கு ஆயத்தமாக இருக்கணும். போர் என்று ஒன்று வந்துவிட்டால் அந்த சூழ்நிலையில வந்து சிவிலியன்கள் பாதிக்கப்படக்கூடாது. அப்ப அதுக்கு வந்து பேசிக்கலா வந்து இந்த சைரன் வார்னிங், அந்த இது வந்து பவர், இது லோட் ஷெட்டிங் கொண்டு வருது, பவர் வந்து கட் பண்றது, முக்கியமான வணிக கேந்திரங்கள், உற்பத்தி கேந்திரங்கள், இவைகளெல்லாம் வந்து எச்சரிக்கையை பலப்படுத்துறது, இது மாதிரிலாம் வழக்கமா செய்யுது. இன்னும் பல பேருக்கு தெரியாது என்னன்னா, ஒவ்வொரு வருஷமும் இந்த ட்ரில் நடந்துகிட்டு தான் இருக்கு, வெளியில சொல்ல மாட்டாங்க. ஆனா இப்ப வந்து பொதுமக்களும் அதை அறிந்து கொள்ள வேண்டும், தேவைப்பட்டால் பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு தேவைப்படுங்கிறதுனால இப்ப வெளிப்படையா சொல்லியிருக்காங்க.
இல்ல, ஒவ்வொரு வருஷமும் எல்லா மாநிலங்களிலும் நடக்குமா இது?
ஆமா, சத்தம் போட மாட்டாங்க. இப்ப இதுல வந்து ப்ரிப்பேர்ட்னஸ் எப்படி இருக்குங்கிறத வந்து பார்ப்பாங்க எல்லா மாநிலத்திலுமே.
ஓகே.
நம்முடைய சயின்டிபிக் எஸ்டாப்ளிஷ்மெண்ட், நம்முடைய பெரிய மேனுஃபேக்சரிங் எஸ்டாப்ளிஷ்மெண்ட், பிரைவேட் செக்டார்ல உள்ள பெரிய பெரிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட். ஏன்னா இன்னைக்கு டாட்டாவுடைய ஸ்டீலை வந்து கிரிப்பிள் பண்ணாங்கன்னு சொல்லி வைங்க, அப்ப நமக்கு ஸ்டீல் வந்து ரொம்ப important component for every industry. அதனால பிரைவேட் பப்ளிக்னு பாக்குறதில்ல, எல்லாருக்குமே எல்லாருக்கிட்டையுமே வந்து பாதுகாப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி பாக்குறது வந்து அரசுடைய கடமை. அது அரசு வந்து சத்தம் போடாம செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
இதை வைத்து எப்படி போர் உறுதி அப்படின்றத புரிஞ்சுக்கலாமா சார்?
நான் அப்படி நினைக்கல. ஆனா போர்னு சொல்லி ஒண்ணு வந்ததுன்னா, இப்ப இன்னைக்கு நான் வந்து அரசுடைய குற்றங்களையும் நிறைகளையும் பற்றி பேசலாம், நம்முடைய அரசுடைய குறை நிறை ரெண்டையும் பத்தி நான் பேசலாம், கேள்வி எழுப்பலாம். ஆனா போர் அப்படின்னு சொல்லி ஒண்ணு வந்ததுன்னா, இப்ப என்னுடைய நிலைப்பாடு என்ன இருக்கும்னா, இந்தியர்கள் அனைவரும் நம்முடைய அரசின் கீழ் நிற்க வேண்டும், ஒன்றிணைந்து நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம நினைக்கணும். போர்னு சொல்லி ஒண்ணு துவங்குறதுக்கு முன்னாடி வந்து பல முன்னேற்பாடுகள், பல முன் யோசனைகள் வந்து தேவைப்படும். அதெல்லாம் நம்முடைய அரசாங்கம் வந்து நிச்சயம் மனசுல வச்சிருப்பாங்கன்னு நான் நம்புறேன்.
இந்தியா முழுவதும் இந்த ஒரு அறிவிப்பு வந்த பிறகு ஒரு மிகப்பெரிய பதட்டம் ஏற்பட்டிருக்கிறதா சொல்றாங்க மக்கள் மத்தியில. பதட்டப்பட வேண்டிய கால சூழலா இது?
இல்ல, அந்த அளவுக்கு பதட்டப்பட வேண்டிய சூழல் இருக்காது. நம்முடைய நாட்டின் நிர்வாகம், ஒன்றிய அரசுடைய நிர்வாகம் எந்த செயல்களை எல்லாம் தொடர்ந்து செய்ய வேண்டுமோ அவைகளை செய்திருந்தால், அவங்க செஞ்சிருக்காங்களா இல்லையாங்கிறதுலாம் நமக்கு தெரியாது. இப்ப ராணுவம் வந்து ஓப்பனா வந்து எல்லா இடத்துலயும் வந்து இது ஒத்திகை நடத்த மாட்டாங்க. ஆனா ராணுவத்தின் யூனிட் எங்கெங்க இருக்கோ அங்க ஒத்திகைகள் நடந்து பல பேருக்கு தெரியாது. ராணுவத்துல இருந்து 30 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் நடக்கிற ஒரு எக்ஸசைஸ் உண்டு. நைட்ல ஃபுல்லா மார்ச் ஃபார்வர்ட் பண்ணுவாங்க, ப்ரிப்பேர்டா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டா செய்வாங்க. அவங்க பாட்டுக்கு எல்லாரும் நாட்டு ராணுவம், நம்ம நாட்டு ராணுவம் தான், பாகிஸ்தான் ராணுவம் தான், சத்தம் போடாம தான் எல்லாத்தையும். To be prepared for the worst and hoping for the best, அதுதான் ஒரு நாட்டுடைய நிலைப்பாடு எப்பொழுதுமே. அதனால அதை வந்து அவங்க பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. இன்னைக்கு வந்து பாகிஸ்தான் இப்படிப்பட்ட குரல்களை எழுப்புவதனால் நாமும் வந்து நம்முடைய குரலை எழுப்ப வேண்டிய தேவையும் இருக்குது. பாகிஸ்தானுக்கு வந்து இது ஒரு எச்சரிக்கையாகவும் நம்ம வந்து கருதலாம். நீங்க இந்த மாதிரி பேசிக்கிட்டே பண்ணா நாங்க வந்து எங்களுடைய நாட்டுல வந்து ப்ரிப்பேர்ட்னஸ் இல்லைன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? நாங்கள் நினைத்தால் 3 நாட்களில் எங்களுடைய நாட்டின் மக்களை எச்சரிக்கைப்படுத்த முடியும். அவர்கள் தேவையானால் செய்ய வேண்டிய சூழ்நிலை என்ன என்பதை புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு பாகிஸ்தானுக்கு சொல்ற மெசேஜாவும் எடுத்துக்கலாம்.
அப்ப இதுல போர்ன்ற அந்த ஒரு நிலையை தாண்டி நம்மளுடைய பலத்தை காட்டணும், ஒரு எச்சரிக்கை கொடுக்கணும் அப்படின்றதுதான் பெருசா இருக்கு.
அதுதான் பெருசா இருக்குன்னு இன்னைக்கு உள்ள சூழ்நிலை அப்படித்தான் நினைக்கிறேன்.
இந்த படுகொலை நடந்ததிலிருந்து ஏறக்குறைய இத்தனை நாட்கள் ஆயிடுச்சு. இத்தனை நாட்கள்ல இந்தியாவினுடைய அந்த செயல்பாடுகளை ஸ்டெப் பை ஸ்டெப் அப்படி பாக்குறீங்க சார்?
நான் பெர்சனலாக சொன்னா எனக்கு ஒன்றும் திருப்தி கிடையாது. டூயபிள் ஆக்ஷன் ஒன்று உண்டு, செய்யக்கூடிய செயல்கள். இல்ல செய்யக்கூடிய செயல் என்ன, முதல்ல இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப என்ன ரிப்போர்ட் வந்து இன்டெலிஜென்ஸ் காஷன் பண்ணியிருந்திருக்காங்க அப்படின்னு. அப்ப இன்டெலிஜென்ஸ் காஷன் பண்ணதுக்கு அப்புறம் ஏன் அந்த இடங்கள்ல பாதுகாப்பு கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிற கேள்வி வருது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் ஒரு நாடாளுமன்ற கூட்டத்தை கூட்டணும், எல்லாருடைய கான்பிடன்ஸையும் வாங்கிக்கணும். இப்ப அந்த காலத்துல வந்து ஐம்பெருங்குழு எண்பேராயம்னு சொல்லி தமிழ்நாட்டுல உள்ள மன்னர்கள் ஆட்சியில் இருந்தது. ஐம்பெருங்குழுங்கிற 5 பேர் கொண்ட சீனியர் கொண்ட ஒரு குழு, எண்பேராயம்ங்கிற 8 பேர் கொண்டது. ஒரு போர்னு சொல்லி வரும்போது மன்னர்கள் வந்து இந்த ஐம்பெருங்குழுவையும் எண்பேராயத்தையும் கலந்து ஆலோசிப்பது வழக்கம் அப்படின்னு சொல்லி சில பாடல்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஒரு மன்னராட்சி நடக்கும்போதே அப்படி இருந்ததுன்னா இன்னைக்கு நடக்கிறது மக்களாட்சி. அப்ப மக்களுடைய பிரதிநிதிகளை வந்து கூப்பிட்டு வச்சு என்ன நடந்தது, என்ன என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறத சொல்றது வந்து சிறப்பா இருக்கும். அதுக்கான முயற்சிகள் எதுலையும் வந்து ஒன்றிய அரசு எடுக்கவில்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் மக்கள் மத்தியில வந்து இன்னும் சொல்லப்பட வேண்டியது என்னவென்றால், இப்படி ஒண்ணு நடந்ததுன்னா நாங்க வந்து டூயபிள் ஆக்ஷன், எங்களால் செய்ய முடிந்த செயல்கள் இம்மிடிய உடனடியாக செய்திருக்கிறோமா அப்படிங்கிறத பற்றி சொல்லணும். இதெல்லாம் வந்து நமக்கு வந்து இன்னும் ஒரு தெளிவு பிறக்கலை அப்படிங்கிறதான் உண்மை.
நேத்து ராகுல் காந்தி அவர்களை பிரதமர் மோடி அவர்கள் சந்திச்சிருக்காருங்களே, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருப்பாரு அவரு.
அது சிபிஐ டைரக்ட் அப்பாயின்மெண்ட் விஷயமா அவங்க பார்த்தாங்க பேசிக்கலா.
ஓ,
அந்நேரம் மற்ற விஷயத்தை பத்தி பேசியிருக்கலாம். ஆனா இது 2 பேரும் ரகசியமா பேசக்கூடிய விஷயங்கள். எல்லா ரகசியங்களும் எல்லாருக்கும் தெரியணும்னு இல்லை.
இல்ல, இந்த சூழல்ல இது அந்த போர் சம்பந்தப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்பாக தானே பார்க்கப்படுது.
சரி, போர் சம்பந்தப்பட்ட முக்கியமான சூழ்நிலையில தான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. யாராவது எதிர்பார்த்தாங்களா? அதை இந்த நேரத்துல பண்ண வேண்டிய தேவை இருந்ததா அப்படின்னு யோசிக்க மாட்டோமா? அதனால இந்த நேரத்துல அவங்க என்ன பேசுனாங்கன்னு அவங்க 2 பேருக்கும் தான் தெரியும், நமக்கு தெரியாது.
பட் நிறைய விஷயங்கள்ல மத்திய அரசு தெளிவா கம்யூனிகேட் பண்ணிட்டு இருக்காங்க மாநில அரசுங்களுக்கும். இது பத்தாதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, மாநில அரசுக்கு வந்து எல்லாமே சொல்லணுங்கிற தேவை இல்லைங்க. யாருக்குமே எல்லாமே த நீடு டு நோ பேசிஸ்ன்னு ஒண்ணு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. நிர்வாகத்துடைய அடிப்படையே அதுதான். ஆனா இன்னைக்கு வந்து நான் நினைக்கிறேன் த நீட் டு நோ வந்து லார்ஜர் ஏரியாவை கவர் பண்ணியிருக்கு. ஏன்னா மக்கள் மத்தியில வந்து நிச்சயமா வந்து ஒரு குழப்பமும் ஒரு பதட்டமும் இருக்கு. நம்ம ஊர்ல வந்து இது மாதிரி அடிச்சுட்டு போனோம்னா யாரு என்னன்னு இது வரைக்கும் யாரோ ஒருத்தன் நான் தான் செஞ்சேன்னு சொல்றேன். அப்ப அதுல வந்து செஞ்சவங்க யாருங்கிறது கூட தெரியாத அளவுக்கு நம்ம இருக்கிறோம். நம்ம பதிலடி கொடுக்க முடியாத நிலைமையில இருக்கோமா அப்படின்னு சொல்லி ஒரு பதட்டம் இருக்கத்தானே செய்யும். இன்னைக்கு செத்தவங்க எல்லாரும் சிவிலியன்ஸ், அவங்களுக்கும் போருக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? அவங்களை கொண்டுட்டு ஒருத்தங்க அவங்களோட இஷ்டப்படி தப்பிச்சு போக முடியும் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம நாடு வந்து செயலற்று போயிருக்கிறதா அப்படிங்கிற சந்தேகம் வரும். சில சமயங்கள்ல என்ன செய்வாங்கிறத சொல்லாமலும் செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கு. நம்ம அரசுக்கு அப்படிப்பட்ட ஒரு கட்டாயமும் இருக்கலாம். ஆனா எப்படி இருந்தாலும் மிக விரைவில் என்ன செஞ்சோம் அப்படிங்கிறத பற்றி அவங்க வந்து காட்ட வேண்டிய சூழ்நிலை அரசுக்கு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன்.
இன்னொன்னு, பாகிஸ்தான் மீது போர் தொடுக்கணும் அப்படின்னா குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கணும்ல. இப்போ குற்றம் பாகிஸ்தான் தான் செஞ்சது அப்படின்றத சர்வதேச நாடுகளிடம் நம்ம கொண்டு வந்து நிறுத்திட்டோமா?
அதாவது பாகிஸ்தான்ல இருந்து தீவிரவாதம் it emanates from Pakistan அப்படிங்கிறது நம்ம தீர்மானமா சொல்லிட்டோம். அவங்களே ஒத்துக்கிட்டாங்க, நாங்க தீவிரவாதத்துக்கு இத்தனை வருஷமா வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. ஆனா இந்த இன்சிடென்ட்ல நம்ம வந்து ஒரு 3 பேருடைய இதெல்லாம் போட்டோ எல்லாம் வந்திருக்கு.
பட் இந்த இன்சிடென்ட் திட்டவட்டமும் இருக்கிறாங்க.
ஆனா அவங்க எங்க இருந்தாங்க? இப்ப மும்பை தாக்குதல் சமயத்துல வந்து பாகிஸ்தான் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? அது நான் எங்க ஆளுங்களே கிடையாது, அங்க வந்தவங்க அவங்க யாரோ ஸ்டேட்ல சிட்டிசன் சொல்லிட்டு இருந்தாங்க. எப்போ அவங்களுடைய கூட்டம் அம்பலப்படுத்தப்பட்டது? அதுல வந்து கசாப்னு நினைக்கிற அந்த பையன் பேர், ஒரு பையனை மட்டும் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருந்தாங்க. அந்த பையனுடைய அம்மா வந்து பாகிஸ்தான்ல இருந்து தன்னுடைய தாய்ப்பாசத்தின் காரணமா வந்துட்டாங்க. அவனு மரண தண்டனை விதிக்கப்பட்டதுன்னு கேள்விப்பட்டு வந்துட்டாங்க. அப்போ உலகத்துக்கே அந்நேரம் தெரிஞ்சிருச்சு பாகிஸ்தான் பொய் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா அம்மா பாகிஸ்தான்ல இருந்து வர்றாங்கன்னா பிள்ளையும் பாகிஸ்தான்ல இருந்தானே வந்திருக்கான். அப்ப இவங்க எங்க ஊர்க்காரங்களே இல்லை, யாரோ வந்து அட்டாக் பண்ணிட்டு போயிருக்காங்கன்னு சொல்லி பாகிஸ்தான் சொன்னது பொய் அப்படின்னு நிரூபணம் ஆயிருச்சு. இப்பயும் அப்படி நிரூபிக்க வேண்டிய, அதாவது உலக நாடுகளுடைய ஆதரவு நமக்கு வேணும்னா சந்தேகத்துக்கிடமில்லாமல் இவர்கள் பாகிஸ்தானுடைய அரசின் ஆதரவு பெற்ற தீவிரவாதிகள் அப்படிங்கிறது நிரூபிக்கப்படணும்.
இதுல இன்னொரு கேள்வி, கொஞ்ச நாள் அமைதியா தான் இருந்தது, சம்பந்தம் இல்லாமல் ஏன் பாகிஸ்தான் வந்து சீண்ட வேண்டும், இதற்கு பின்னாடி என்ன ஒரு இது இருக்கலாம் அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
Offence is the best form of defence ஆங்கிலத்துல. அதுதான் நம்ம முதல்ல எந்திரி சீண்டி விட்டோம்னா அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து இந்தியாட்ட வந்து அமைதியாக இருங்கள் அமைதியாக இருங்கன்னு சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அது காரணமா இருக்கலாம்.
இப்ப இந்தியாவுக்கு உலகத்துல இருக்க பெரும்பாலான நாடுகள் ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி தெரியுது. அமெரிக்க அதிபர், ரஷ்ய அதிபர் எல்லாருமே ஆதரவு கரம் கொடுக்கிறார்கள். இவ்வளவு ஆதரவு கரமும் இந்தியா சைடு இருக்கிறப்ப பாகிஸ்தான் எந்த நம்பிக்கையில இருக்காங்கன்னு நினைக்கிறேன்?
இல்ல, அவங்க எதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க? பயங்கரவாதத்தை எதிர்த்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
ஓகே.
போருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்களா? எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் யாருமே போருக்கு ஆதரவு தெரிவிக்கல. ஐநா பொதுச் செயலாளர் வந்து என்ன சொல்றாரு? பயங்கரவாதம் மிக மிக கண்டனத்திற்குரியது.
இல்ல, அவங்க பயங்கரவாதம்னு குறிப்பிடுறது பாகிஸ்தான இல்லையா டிரெக்டா?
ஆமா ஆமா, பாகிஸ்தானை தான் சொல்றாங்க. ஆனா சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றாங்க? இந்தியாவும் பாகிஸ்தானும் தங்களுக்கு இடையில உள்ள டென்ஷனை வந்து குறைக்கிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபடணும் அப்படின்னு அடுத்து சொல்றாங்க. அமெரிக்க அதிபர் அப்படிதான் சொன்னாரு. யுஎன் ஜெனரல் செக்ரட்டரி, ஐநா பொதுச் செயலாளர் அப்படிதான் சொல்லியிருக்காரு. அதனால போர்ல வந்து இவர் தான், ரஷ்ய அதிபர் தான் நமக்கு ஓப்பனா சப்போர்ட் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன் நான். மற்றபடி யார் ஓப்பனா இந்த ஒரு போர்னு வந்தாலும் நாங்க உங்க கூட நிற்போம்னு ஓப்பனா யார் சப்போர்ட் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
இதுல போர் தான் தீர்வா இருக்குமா? இந்த 15 இது 20 26 பேர் கொல்லப்பட்டதுக்கு போர் தீர்வு அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்ல, தீர்வு போர் இல்லை. போர் வந்து தீர்வை நோக்கியனதாக இருக்க முடியும். அதாவது அவங்கள கம்ப்ளீட்டா டிஸ்மெம்பர் பண்ணிட்டோம்னா, அவங்களுடைய மெஷினரியை கம்ப்ளீட்டா டிஸ்மெம்பர் பண்ணிட்டோம்னா அடுத்து அந்த மெஷினரி எந்திரிச்சு வர்றதுக்கு நாளாகும்.
ஓகே.
அது ஒரு போர் மூலமும் சாதிக்க முடியும். போர் இல்லாமல் அமைதியான வழியில் நாம் செய்ய வேண்டிய நம்முடைய ரா இருக்காங்க, அவங்க மூலமாகவும் சாதிக்க முடியும்.
எதிர் விளைவு நம்ம கொடுக்க வேண்டியதுன்றது இந்த மாதிரி சண்டை மூலமாக தான் இருக்கணும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
இல்ல, நான் அப்படி நினைக்கல. சண்டை மூலமாகவும் இருக்க முடியும். ஆனா சண்டைன்னு சொல்லி வந்தா உலக நாடுகளுடைய ஆதரவு முதல்ல நம்ம வாங்கணும் நம்முடைய செயலுக்கு வந்து. அந்த காலத்திலே வள்ளுவர் சொல்லிட்டு போட்டாரு, வினைவலியும் தன்வலியும் மாற்றான் துணைவலியும் தூக்கி செயல் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதனால இது எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டெப் எடுக்கணும்.
இதுல சீனாவினுடைய பார்வையும் பங்கும் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
China will make some noises. மற்றபடி நமக்கு எதிராக வந்து இன்னைக்கு வந்து வரமாட்டாங்க.
ஓகே.
1965லயும் சரி 71லயும் சரி தன்னுடைய படைகளை எல்லை பகுதியில் குவித்தார்கள் அப்படிங்கிறத தவிர மேற்கொண்டு அவங்க என்ன செய்யல.
ஒருவேளை போர் நடந்தால் அது நேரடியாக மற்ற நாடுகள் பங்கெடுக்க வாய்ப்பு இல்லை இல்லைங்களா?
இதுக்கு முன்னாடி ஈரான்லாம் வந்து நேரடியா வந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் கொடுத்தாங்க, ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் அனுப்புனாங்க. இப்பயும் என்ன செய்வாங்க நமக்கு தெரியாது.
இப்போ ஈரான் போன்ற நாடுகளும் இப்போ பாகிஸ்தான் ஆதரவு நிலைப்பாட்டுல இருக்காங்க.
இருக்கலாம். அவர் வந்து பாகிஸ்தான்ல போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. அடுத்து நம்ம இவரை எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் பார்க்க போறாருன்னு சொல்றாங்க. ஈரான் நாட்டுடைய தூதுவர் என்ன சொல்ல வர்றாருன்னு சொல்லி கேட்டுதான் அதுக்கு வந்து டிசைட் பண்ணணும்.
இப்ப இந்த போர்க்கால அந்த ஒத்திகை நடக்குது இல்ல, இதுல என்னென்ன மாதிரி நடைமுறைகள்லாம் கையாளப்படும் நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்த மக்களுக்குமே இந்த ஒரு ஒத்திகை பொருந்துமா?
ஆமா, அதாவது இந்த போர்ல வந்து பாதிக்கப்படுறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லைப்புற பகுதிகள் பெரும்பான்மையும் பாதிக்கப்படும். நம்பர் 1. நம்பர் 2, பாம்பிங்னு சொல்லி வரும்போது இந்த ஏரோப்ளேன்லாம் வச்சு பாம்பு பண்றதுன்னா ஏரோப்ளேன் வந்து எத்தனை கிலோமீட்டர், எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் வர முடியுங்கிறது கொஸ்டினபிள். அப்போ ஏவுகணைகளை வந்து ஏவ முடியும். ஆனா ஏவுகணை ஏவுறதுன்னு சொல்லி ஆரம்பிச்சாச்சுன்னா அவங்க பண்ணாங்கன்னா நம்மளும் பண்ண முடியும். இந்த பேலன்ஸ் ஆஃப் பவர்னு சொல்லுவாங்க. பேலன்ஸ் ஆஃப் பவர் ரெண்டு நாட்டிலையும் இருக்கு. அணுகுண்டு நம்மகிட்ட இருக்கு, அவங்ககிட்ட இருக்கு. ஏவுகணைகள் நம்மகிட்ட இருக்கு, அவங்ககிட்ட இருக்கு. ஒருத்தர் பயன்படுத்தினா இன்னொருத்தர் பயன்படுத்துவார். அப்ப ரெண்டு பேருமே அழிஞ்சு சாக வேண்டியதுதான். அப்போ இந்த மாதிரி நிலைமை இருக்கும்போது இது வந்து ஒரு லிமிட்டெட் வாரா தான் இருக்கும் போர்னு சொல்லி வந்ததுன்னா.
அப்படி இல்லை, அந்த ட்ரெடிஷனல் வார், கன்வென்ஷனல் வார்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி தான் இருக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு பேருக்குமே வந்து ஈக்குவலி வெப்பனைஸ்ட் ரெண்டு நாடுகளுமே.
ம். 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 ம்.
அப்படி இருக்கும் பொழுது அவங்க வந்து நம்முடைய industrial establishments, commercial establishments, defence establishments, இதை மூணையும் தான் பெரும்பாலும் குறிவைப்பாங்க.
ம். ம்.
பொதுமக்களை வந்து குறிவைக்க மாட்டாங்க.
ம்.
ஆனா இண்டஸ்ட்ரியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் குறிவைக்கும் போது அதன் சுற்றுப்புறங்களில் வாழ்ற பொதுமக்களும் பாதிக்கப்படத்தானே செய்வாங்க.
ம். ம்.
அந்த அளவுல வந்து இது வந்து அதனாலதான் பொதுமக்கள் எல்லாருக்குமே வந்து ஜென்ரலா வந்து ட்ரைனிங் கொடுக்கறது.
ம்.
சைரன் வந்தா உடனடியாக இதை பண்ணுங்க.
ம்.
நாங்க இது செகண்ட் வேர்ல்டு வார் சமயத்திலே சொன்னாங்கல்ல, குண்டு வீச்சு நடக்கிறதுனா சைரன் அடிச்சா நீங்க உடனடியா வந்து தரையோட வந்து தரையா சேர்ந்து வந்து படுத்துருங்க.
ம். ம். ம்.
இந்த மாதிரி சில ஜென்ரல் கைட்லைன்ஸ் வந்து கொடுப்பாங்க.
ம். ம்.
இது யாரையும் பார்த்து பீதி அடைய வேண்டியதில்லை.
ம்.
இதெல்லாம் வந்து இது சொல்லுவாங்க, 99% நடக்காதுனாலுமே அந்த மீதி 1% மனசுல வச்சுக்கிட்டு நாங்க உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். பாதிக்கப்பட போறது ஒரு விழுக்காடு மக்கள் தான் என்றாலுமே நாங்கள் 100 விழுக்காடு மக்களுக்கும் எச்சரிக்கை துணி கொடுப்போம். அந்த ஒரு விழுக்காடு மக்களுக்கு அதிக பாதுகாப்பு கொடுப்போம். இதான் எந்த சொந்த நாட்டுடைய சிந்தனையும் அப்படித்தான் இருக்கும்.
இந்த அணு ஆயுதம் சார்ந்த அச்சுறுத்தல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார் தற்போதைய சூழ்நிலை?
இல்ல, அந்த அணு ஆயுதத்தை வந்து பாகிஸ்தான் பிரயோகப்படுத்துறதை மேற்கத்திய நாடுகள் விரும்பாது. நம்ம வந்து பிரயோகப்படுத்துவோம்னு எனக்கு நம்பிக்கை கிடையாது.
இல்ல, சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அது பாகிஸ்தான் கையில இல்லாம இருந்து ஒருவேளை தீவிரவாதிகளினுடைய கஸ்டடியில இருந்துட்டா அது வேற மாதிரி இருக்கலாமே அப்படின்ற மாதிரி சிலர்.
இதெல்லாம் ஓயில்டு கேஸுங்க. பாகிஸ்தான் அவ்வளவு தூரத்துக்கு இரஸ்பான்சிபிள் இல்லை தீவிரவாதிகள் கையில் கொண்டு போய். ஏன்னா அவங்க கையில கொடுத்தா அவங்க பாகிஸ்தானுக்கு எதிராகவே திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அப்படி கொடுக்க மாட்டாங்க.
ம். ம், ம், ம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில தமிழ்நாட்டுல சென்னையிலயும் கல்பாக்கத்திலயும் போர்க்கால சூழல் ஒத்திகை நடப்பதாக சொல்றாங்க. இங்க இருக்கிற பகுதி மக்கள்லாம் என்ன மாதிரி இதுல இருக்கும்?
இல்ல, கல்பாக்கம் நமக்கு ஒரு முக்கியமான சென்டர் தானுங்க.
ஓகே.
அதனால கல்பாக்கத்துல, அது தவிர இன்னும் சில இண்டஸ்ட்ரியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்லயும் இதை நடத்துவாங்க. நான் சொன்ன மாதிரி பிரைவேட் செக்டர்ல கூட நடத்துவாங்க. இப்ப டாடா ஸ்டீல் வந்து சப்போஸ் தியரிட்டிக்கலி பாம் பண்ணாங்க, அந்த இது ப்ரொடக்ஷன் நின்று வச்சுன்னா ஸ்டீல் வந்து பல மேனுஃபேக்சரிங்க்கு உற்பத்திகளுக்கு வந்து மூல கேந்திரம் அது ஸ்டீல் வந்து.
ஓகே. ம். ம். ம்.
அதனால வந்து அது நமக்கு ரொம்ப முக்கியம். அப்போ பிரைவேட் செக்டரா பப்ளிக் செக்டர்னு பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க.
ம். ம்.
அப்படி ஒரு சூழ்நிலை வரும் என்றால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி industrial establishments, commercial establishments, defence establishments, இந்த மூணும் தான் மிக மிக முக்கியமாக பாதுகாக்கப்படும்.
ஒரு இதுக்காக கேட்கிறேன், ஒருவேளை அந்த போர்க்கால சூழல் ஏற்பட்டால் தமிழ்நாட்டுக்கும் அதனுடைய அந்த எஃபெக்ட் இருக்குமா?
பாகிஸ்தான் அந்த அளவுக்கு வருமானம் எனக்கு தெரியாது.
ஓகே.
ஆனா இந்தியாவை தோக்கடிக்கணும்னு எந்த ஒரு நாடாவது விரும்பினா அவங்க சவுத்தை வந்து முதல்ல வந்து முடக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து சதர்ன் ஸ்டேட்ஸ் தான் இந்தியாவுடைய குரோத் என்ஜின்ல முக்கியமான பங்கு வகிச்சுக்கிட்டு இருக்காங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ
ம். அப்ப பாகிஸ்தானை கடந்த சில நாடுகளால் தான் மற்ற கையை ரொம்ப நீட்ட முடியும்.
இல்ல, பாகிஸ்தானுடைய அந்த ப்ரிப்பேர்ட்னஸ் எவ்வளவு தூரத்துக்கு இருக்குன்னு அது ஒரு டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தான் சொல்ல முடியும், எனக்கு தெரியாது.
இல்ல, தற்பொழுதைய ஆயுதங்களை வைத்து படை கருவிகள், நம்மளுடைய ராணுவ பலம், அவங்களுடைய ராணுவ பலம், இதையெல்லாம் வச்சுட்டு இப்பயே நிறைய பேர் பாகிஸ்தான் வந்தா ஒரு நாள்ல முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஈஸியான ஒரு கணிப்பை வைக்கிறாங்க. அந்த கணிப்புக்கு இப்பயே போலாமா?
இல்ல இல்ல அந்த கணிப்பு வைக்கிறது யாருன்னு சொல்லி தெரியணும். அவங்க வந்து என்ன டிஃபென்ஸை பத்தி
முன்னாள் ராணுவ அதிகாரிகள் வைக்கிறாங்க நிறைய டிவில, யூடியூப்ல.
சரி, ராணுவ அதிகாரிகள் இப்ப எந்த லெவல்ல உள்ள ராணுவ அதிகாரின்னு சொல்லி பார்க்கணும் இல்லையா?
ம், ம்.
இப்ப நான் வந்து ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் வந்து லேண்ட் மேட்டர்ஸ் மட்டுமே டீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வைங்க, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நான் அத்தாரிட்டியா இருப்பேன்.
ம், ம், ம். ம், ம், ம்.
என்கிட்ட வந்து இது கலாச்சார பண்பாட்டு மையத்தை பத்தி கேட்டா உடனடியா என்னால வந்து பதில் சொல்ல முடியுமா? ஒரு சாதாரண மெம்பர் ஆஃப் பப்ளிக் என்ன சொல்றாரோ அந்த அளவுக்கு தான் எனக்கும் தெரியும்.
ம். ம், ம்.
அதனால சொன்னது யாருன்னு சொல்லி பார்க்கணும்.
ஒரு போர் ஏற்பட்டால் இந்தியா முழுவதும் ஒரு அசாதாரண சூழல் நீடிக்குங்களா சார்? வழக்கமா அந்த எல்லை பகுதிகள்ல இருக்கிற பதற்றம் இங்க இருக்கிற அந்த இயல்பு வாழ்க்கையும் பாதிக்குமா?
ஆமா, நம்ம எல்லாருமே வந்து நம்ம நாட்டு அரசாங்கத்துக்கு பின்னாடி நிற்போம்.
ம்.
அப்ப நிச்சயமா வந்து அப்சர்வ் பண்ணத்தான் செய்வோம், என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கத்தான் செய்வோம்.
அந்த இயல்பு வாழ்க்கைக்கு ஒரு பாதிப்பு இருக்கும்.
ஆமா, இருக்கும். போர் என்று வந்தால் அது நாட்டு மொத்த நாட்டிற்கான போர் தான். நம்ம வந்து அங்கதானே சண்டை நடக்குதுன்னு சும்மா உட்காந்துட்டு இருக்க முடியாது.
ம், ம்.
அப்படி உட்காந்தா நமக்கு வந்து இந்திய தன்மையும் கிடையாது, பேட்ரியாட்டிசமும் கிடையாது.
ம்.
அப்படி இருக்க முடியாது.
ம், ம். நீங்க எப்படி சார் கணிக்கிறீங்க இது இப்ப இந்த சூழல்களை எல்லாம் வச்சு போர் வரும் அப்படின்ற ஒரு ப்ரிடிக்ஷன்?
நான் எலெக்ஷன்லயும் சரி யுத்தத்திலையும் சரி ஜோசியம் சொல்றதே இல்லை.
என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். சார், சமீபத்துல மதுரை ஆதீனம் அவர்கள் ஒரு பகீர் குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். என்னை கொலை செய்ய முயற்சி நடந்தது அப்படின்னு சொல்லி. அதற்கு பிறகு நிறைய வீடியோ காட்சிகள்லாம் வந்தது, உங்களுக்கு தெரியும். எப்படி பாக்குறீங்க?
உண்மையிலேயே பாகிஸ்தான்காரங்க வந்து அவரை கொலை செய்யணும்னு சொல்லி நினைச்சிருந்தாங்கன்னா அப்ப அவருடைய டிரைவரை தான் இப்ப முதல்ல அரெஸ்ட் பண்ணணும். அவர் தான் பாகிஸ்தான் தீவிரவாதியா இருக்கணும். ஏன்னா அவர் தானே ஓவர் ஸ்பீட்ல போனாரு, அது நிரூபணம் ஆயிருச்சுல்ல. அப்ப அவங்க டிரைவரை தான் முதல்ல அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கணும்.
ம். ம்.
இதெல்லாம் கேலி கூத்தா இருக்கு. மதுரை ஆதீனம் அல்லது காஞ்சி மடம், திருவாவடுதுறை ஆதீனம், இவங்களுக்கெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு மாபெரும் பேர் உண்டுன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். அந்த பேருக்கு தகுந்தபடி அந்த ஆதீன கர்த்தாக்கள் நடந்துக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்கும்.
அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாம் எப்படி சார் பாக்குறீங்க? அது வந்து அந்த சிசிடிவி காட்சியில தெளிவா தெரியுது. வேற வண்டி ஸ்லோவா வருது, இவங்க ஃபாஸ்டா போயிட்டு இவங்க நிக்கிறது. நான் ஸ்தம்பிச்சுட்டேன்றாரு. அதுல வந்து ஒருத்தர் தொப்பி போட்டிருந்தாரு, தாடி நீட்டா வச்சிருந்தாரு அப்படின்றாரு. அது குற்றச்சாட்டுகள்லாம் எப்படி பாக்குறீங்க? ஒரு ஆதீனத்துக்கு இது அழகா?
இல்லை, சாதாரண மனிதனுக்கே அழகில்லை, ஆதீனத்துக்கு நிச்சயமாக அழகில்லை.
ம், ம். ம், ம்.
அவருடைய மனநிலையின் வலிமை என்ன என்று மருத்துவர்கள் பரிசோதித்தால் அவருக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது.
இதுல கூட மத வெறுப்பு பிரச்சாரத்தை திணிக்கிறதா சொல்றாங்க.
ஆமா, ஏதோ தாடி வச்சிருந்தாருன்னா என்ன அர்த்தம்?
ம், ம்,
இந்த மாதிரி ஏதோ நேரடியாகவோ மறைமுகமோ சொல்றது எல்லாம் ரொம்ப கீழ்த்தரமான செயல்கள்.
ம்.
மதுரை திருஞான சம்பந்தரால் உருவாக்கப்பட்டதில்லை, அது தவறான கருத்து. திருஞான சம்பந்தரால் மரியாதையுடன் பார்க்கப்பட்ட ஒரு ஆதீனம் மதுரை ஆதீனம்.
சமீபத்துல நீட் தேர்வு நடந்தது. நீட் தேர்வுல அந்த மாணவிகள் நடத்தப்பட்ட விதம் ரொம்ப மோசமா இருந்ததாக எல்லா தரப்புல இருந்தும் கண்டனம் எழுந்தது. பட்டனை கட் பண்றது, வேற ட்ரெஸ்ஸை கொடுத்து அதை மாத்திட்டு வாங்கன்னு சொல்றது. அதை பாத்தீங்களா அந்த காட்சிகளை எல்லாம்?
பார்த்தீங்க, ரொம்ப கேவலமான காட்சிகள். அதாவது பிரச்சனை என்னன்னா, நீட்டே ஒரு கொடுமை.
நீட் வந்து இந்த நாட்டுடைய உண்மையான புத்திசாலித்தனத்தை வந்து மரியாதை கொடுக்காத எக்ஸ்பெரிமெண்டல் திங், ஒரு பரீட்சை. இப்ப ஒரு சுருக்கமா ஒண்ணு சொல்றேன். நீட்டு முதல்ல வந்து என்ன சொன்னாங்க, மெரிட்டுக்கு மரியாதை வேணும், அதுக்காகத்தான் அனைத்து இந்த அலுவல் வைக்கிறோம் நாங்க. இப்ப சில பிஜி காலேஜில் வந்து சீட்டு வந்து இருந்தது, ஆனா இவங்க இல்லை, அதுக்கு வந்து அப்ளிகன்ஸ் இல்லை. உடனடியாக நீட்டு வந்து சொல்றாங்க, இதுல வந்து நீங்க 0 மார்க் எடுத்தா கூட நீங்க அங்க போகலாம். பிரைவேட் காலேஜில் வந்து அவன் ஃபீஸ் ஜாஸ்தியா வாங்கணுங்கிறதுக்காக வேண்டி இவங்க வந்து 0 மார்க் கொடுத்தா கூட போகலாம்னா வேற எங்க மெரிட் இருக்கு? சரி, மொத்தம் வந்து இந்த நாட்டில் வந்து எல்லா காலேஜும் சேர்ந்து 15,000 சீட் இருக்குன்னு சொல்லி வைங்க. ஒரு வருஷத்துக்கு நீட் மூலம் தேர்வு செய்யப்பட வேண்டிய மருத்துவ மாணவர்கள் 15,000 பேர் சீட் இருக்குன்னா, இவங்க 15,500 அல்லது 16,000 பேரை செலக்ட் பண்ணாங்கன்னா என்னால் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா செலக்ட் பண்ண சில பேர் ஜாயின் பண்ண மாட்டாங்க. இவங்க என்ன பண்றாங்க, 5 மடங்கு 10 மடங்கு சூஸ் பண்றாங்க. இப்போ மார்ஷல் நான் 2 பேருமே வந்து நீட் பரீட்சை எழுதுறோம். இப்போ மார்ஷல் வந்து நல்லா கடினமாக உழைக்கக்கூடிய மாணவர், 82 மார்க் நீங்க வாங்கிட்டீங்க. நான் அவ்வளவு தூரத்துக்கு எனக்கு புத்திசாலித்தனம் கிடையாது, நான் 40 மார்க் வாங்கினேன். நீட்ல கட் ஆஃப் 40ன்னு வச்சு நீங்களும் பாஸ் நானும் பாஸ். உங்க அப்பா வந்து வசதி இல்லை, கஷ்டப்பட்டு வாழ்க்கையில உழைக்கிறவர். அவரால் வந்து இந்த மெடிக்கல் காலேஜுக்கு வந்து அந்த ஃபீஸ் வந்து கட்ட முடியிற வசதி அவர் கிடையாது. 30 லட்ச ரூபா கட்ட முடியாது. எங்க அப்பாட்ட வசதி இருக்கு, அவர் டக்குன்னு கட்டிடுறாரு. 40% வாங்கின நான் வந்து டாக்டர் ஆவேன், 82% வாங்கின நீங்க டாக்டர் ஆக முடியாது. இது மெரிட்டுக்கான சிஸ்டமா? எல்லாம் கோச்சிங் சென்டருக்கு வந்து பல ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய்கள், பல ஆயிரம் கோடிகள் கோச்சிங் சென்டர்ஸ் வந்து சம்பாதிக்கிறாங்க. கோச்சிங் சென்டர்ல போகணும்னா உடனே என்ன சொல்லுவாங்க, பாண்டிச்சேரியில பாத்தீங்களா ஏழை மாணவர் ஒருத்தர் செலக்ட் ஆயிருக்காரும்பாங்க. எங்கேயோ ஒருத்தர் ஏழை மாணவர் செலக்ட் ஆயிட்டு அதனால எல்லாரும் ஏழைகள்லாம் செலக்ட் ஆனாங்களா? செலக்ட் ஆனதுல எத்தனை பேர் கோச்சிங் சென்டர் வழியா வந்தாங்கன்னு சொல்லி செக் பண்ணி அவங்க ரிப்போர்ட் பண்ணிட்டு பார்ப்போம். தைரியம் இருக்கா இவங்களுக்கு? அடுத்து இவ்வளவு கீழ்த்தரமா இவங்க என்ன பெரிய எக்ஸாம் நடத்துறாங்க? ஐஏஎஸ் எக்ஸாம்ல வந்து எங்களை எல்லாம் இது மாதிரி செக் பண்ணலையே, அதை விட ரொம்ப பெரிய எக்ஸாம் இது.
இல்ல, தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு விஷயம் சொல்றாங்க, மத்திய அரசை சார்ந்தவர்கள்லாம் யாரும் பண்ணல, மாநில அரசை சார்ந்தவர்கள் வேண்டுமென்றே ஏதாவது பழி போடணும்னு இப்படி திட்டமிட்டு சதி பண்றாங்க.
குமரி அனந்தன் மிகப்பெரிய அரசியல்வாதி, பேச்சாளர், தமிழ் இருந்தவர். தன் மகளுக்கு தமிழிசை என்று மிக சிறப்பான ஒரு பெயர் வைத்தார். ஆனால் சகோதரிடம் நான் தமிழையும் பார்க்கவில்லை, இசையையும் பார்க்கவில்லை.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.